யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் வந்து ஒரு அழகான செடி தொட்டி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த பலகை வந்து இந்த மாதிரி ஒரே அளவு வெட்டி அது நம்ம பபிள் டப் இருக்கு இல்லையா, அதை சுற்றி தான் நான் இந்த பலகை வைக்க போகிறேன். அதுக்கு தகுந்தாப்பில் அதோட அளவை அளந்துக்க வேண்டியதுதான். இதனுடைய உயரம் வந்து, அதாவது இந்த பலகையோட ஒரு பலகையோட நீளம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 14 இன்ச்சுக்கு நான் வச்சுருக்கேன். அதாவது நம்ம பபிள் டப் இருக்கு இல்லையா, அதை எந்த உயரத்துக்கு நாம் வெட்டியிருக்கோமோ அதை விட கொஞ்சம் ஒரு இன்ச்சு அதிகமாக இந்த பலகை இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த பலகை வந்து இந்த நம்ம கிளாஸ் ஹவுஸ்லலாம் வரும் இல்லையா, அந்த பலகை தான் இது. அதை தான் இந்த மாதிரி வெட்டி அதில் வந்து ட்ரில்லிங் மிஷின் வச்சு ஒவ்வொரு பலகையிலையும் 2 துவாரம் போட்டுக்கிறேன். அப்போ தான் நம்ம வந்து அந்த பபிள் டப்பில் மாட்டுறதுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாலே இதில் நான் இதை எப்படி செய்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். பாருங்கள், இது மாதிரி தான் நான் பபிள் டப்பை சுற்றி சும்மா தான் இந்த பலகையை வச்சு நான் முதல்ல டெஸ்ட் பண்ணிக்கிறேன், கரெக்டாக பத்துமா அப்படின்ட்டு. ஒரு கயிறை வச்சு அதுக்காக இது மாதிரி கட்டி சுற்றி கட்டி அதை முடிச்சு போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த பலகையை சுற்றி பெயிண்ட் அடித்த பிறகு இப்படி வச்சு அழகாக மாட்டிக்க வேண்டியதான். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து ஆக்சுவலாக இப்படியே வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த பலகை சுற்றி எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து இந்த பபிள் டப்பை சுற்றி பெயிண்ட் அடிப்பாங்க, அப்படியே நீங்கள் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். மற்றபடி இந்த மாதிரி பலகையை வச்சு பெயிண்ட் அடித்து வைக்கிறதுனால என்னாகும் அப்படின்னா, அந்த வெயில் வந்து கொஞ்சம் உஷ்ணம் அதிகமாக செடியை தாக்காது அப்படின்றதுக்காக, அந்த ஒரே ரீசனுக்காக தான் இது. அதே நேரம் நேரடியாகவும் வெயில் உள்ள ஊடுருவி போகாது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பபிள் டப்பையும் நீங்கள் நேரடியாக பெயிண்ட் அடிச்சுக்கலாம். இப்போ நான் இது பெயிண்ட் அடிச்சிட்டேன். பெயிண்ட் அடிச்சிருக்கு ஒரு பலகை வெள்ளையும் ஒரு பலகை வந்து நீல நிறமும் அடிச்சிருக்கிறேன். அதை நான் பெயிண்ட் அடித்த பிறகு இந்த மாதிரி கயிறை நான் வச்சுட்டு, ஏற்கனவே நான் அளவு அளந்திருந்தேன் இல்லையா, அந்த கயிறை வச்சுட்டு அதன் பிறகு ஒன்று ஒன்றா வச்சு, அதன் பிறகு இந்த சால்ட்ரிங் அயன் இருக்குல்ல, அது வச்சு அந்த துவாரத்தில் ஓட்டை போட்டுட்டு அதில் வந்து சைக்கிள் ஸ்க்ரூ வச்சு இதை வந்து வாஷர் போட்டு நட்டு வச்சு டைட் பண்ணிப்பேன். அவ்வளோதான். இது வந்து செடி தொட்டி அழகாக ரெடி ஆயிரும். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான்.
அவ்வளவுதான், ஸ்க்ரூவெல்லாம் மாட்டியாச்சு. இதன் பிறகு இதில் உள்ள அந்த கயிறை அப்புறப்படுத்திக்க வேண்டியதுதான். இந்த கலரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதில் ரெட் அண்ட் ஒயிட்டு, மற்றபடி உங்களுக்கு பிடிச்சமான எந்த கலர் வேணால் நீங்கள் அடிச்சுக்கலாம். அது ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாஷர் இருக்குல்ல, ஒவ்வொரு வாஷருக்கும் கூட நீங்கள் வித்தியாசமான கலரை அடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது கார்டனையும் கொஞ்சம் லுக்காக வச்சுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதான், அழகான ஒரு செடி தொட்டி ரெடி ஆயிடுச்சு. Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னும் தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் எப்படி செடி வைக்கிறேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you viewers, bye.